Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை சாயங்காலம் டைமில் டிஃபனுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு மரவள்ளி கார உப்புமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த மரவள்ளி கார உப்புமா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். டேஸ்டியாக ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை மேல் தோலை சீவி எடுத்துருங்க. சுத்தமாக எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு கேரட் சீவுற அந்த ட்ரேயில் வந்து நல்லா தூளாக வந்து சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த கேழ்வரகு மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம புட்டு மாவு எந்த அளவுக்கு மாவு கலந்து விடுவோமோ அந்த அளவுக்கு பதமாக பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சா ஒரு கொழுக்கட்டை அளவுக்கு வரணும். அந்த மாதிரி வந்தால் மாவு வந்து சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை த வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த கேழ்வரகு மாவு வந்து துணி போட்டுட்டு ஒவ்வொரு குழியிலே வந்து மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம துருவி வச்ச இந்த மரவள்ளி அதையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷங்க தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா ஆவிரியில் வந்து வந்த வெந்து வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே எடுத்து ஒரு பக்கமாக ஆற விட்டுருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டும் பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு வெங்காயம், அது கூடவே கொஞ்சமாக ரெண்டு பச்சை மிளகா நல்லா தூளை நறுக்கி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா மட்டும் போதுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான ரெண்டு கருவேப்பிலை கொத்து அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இந்த மரவள்ளி வந்து துருவி எடுத்து வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல், அந்த மேலே வந்து அந்த ப்ரௌனிஷ்லாம் எடுத்துட்டு நல்லா வெள்ளையாக இருக்கிறது மட்டும் எடுத்து துருவி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான வந்து உப்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஆவிரில் வேக வச்ச கேவருக்கு மாவு வந்து அதை எடுத்துக்கோங்க. எடுத்து இருக்கிற மாவு மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க.
இந்த வெங்காயத்தோட இந்த கேவரகு, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா கலந்து விட்டு நமக்கு நல்லா அருமையான ஒரு மரவள்ளி கார உப்புமா ரெடிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக எடுத்துக்கோங்க. உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரவள்ளி கார உப்புமா உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.